ஹாய் ஹலா வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் வெளிவில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டபடியே சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி எட்டு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தற்போதைய நிலவரத்தின் படி டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி நாலு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி இரண்டு தற்போதைய நிலவரத்தின் படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபது ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நம்ம சேனலில் டெய்லியும் தங்குமிஷம் வெளிவிலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க நம்மளுடைய கேட்டுப்பிடிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க